Hi friends, welcome to Jeevasumathi channel.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம்.
இன்றைக்கி பொங்கலுக்காக திங்ஸ் வாங்க தான் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போனோடனே ஃபுல்லாக எல்லா கடையிலையுமே கரும்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு இந்த கடை தான் லாஸ்ட்டாக சூஸ் பண்ணோம். இது ரெண்டு கரும்பு 100 ரூபா, ஒரு கரும்பு 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது லென்த்தியாகவும் இருந்துச்சு, நல்லா கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு. அதனால் இதே வாங்கியாச்சு. ஹஸ்பண்ட் அப்போ தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு போயிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சென்னையில் ரெண்டாவது டைமாக நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். மிச்ச டைம் வில்லேஜில் தான் இருப்போம். ஆனால் இந்த டைம் சென்னையில் இருக்கோம், போக முடியல. அப்புறம் மஞ்சள் கொத்தெல்லாம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு எதுன்னு தெரியல, இஞ்சி அதுவும் வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் போயிட்டு மஞ்சள் கொத்து வாங்கினேன். அங்கே போனோன்னா ஒரே கன்ஃபியூஷன், அது எடுக்கலாமா இது எடுக்கலாமா, எது பெருசாக இருக்குது எது இதுன்னு சொல்லிட்டு அதிலே கன்ஃபியூஷன். லாஸ்ட்டாக ஒன்று எடுத்துட்டேன். இது ஓகேவான்னு கேட்டது, இது ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. நெக்ஸ்ட்டு வாழைப்பழம் தேங்காய் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. வாழைப்பழம் வந்துட்டு கொஞ்சம் காயாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டேக்கு நல்லாயிருக்குமா அப்படின்னு என்னென்னு தெரியல. அப்புறமா அவர் கடைக்காரங்களே சொல்லிட்டாங்க நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது அதே வாங்கிட்டோம். அவரை மிச்சதெல்லாம் வாங்கிட்டு பூ இதெல்லாம் வாங்குறதுக்காக எங்களை ஹஸ்பண்ட் இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. வாழை இலை வாங்கினோம் சாமி கும்பிட்றதுக்காக. அடுத்தது மஞ்சள் கொத்து அது வாங்கினோம். இதனால் பெருசாக தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சதுன்னு நான் எடுத்துட்டேன் பெருசாக இருந்தனால. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ளவர், சாமிக்கு வந்துட்டு செவ்வந்தி பூவும் இது எனக்கு ஜாதி மல்லியும் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்து வாழைப்பழம் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வாழைப்பழம் வச்சு தான் சாமி கும்பிட்ணும். அதனால் ரெண்டு தேங்காய் வாழைப்பழம் அதெல்லாம் வாங்கிட்டோம். இதுவுமே ரேட்டு ஒரு தேங்காய் 30 ரூபாய். எல்லாமே ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. பொங்கல்னால ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறமா பொங்கலுக்காக பச்சரிசி வாங்கிட்டோம். வெல்லம் இதெல்லாம் இருக்குது, அதனால் வாங்கலை. அப்புறம் கோலம் போடுறதுக்காக கோலம் பொடி இதில் வாங்கினேன். எல்லாமே ரேட்டு அதிகம் தான், ஆனால் கம்மியாகவே வாங்கிக்கிட்டேன். ரெண்டு பேர் தான் இருக்கோம் வீட்டில், அதனால் கம்மியாக வாங்கியாச்சு. அப்புறம் ஷாம்பு இது மளிகை ஜாமான் கொஞ்சம் வாங்கிட்டோம். பொங்கலுக்கு ஹஸ்பண்டுக்கு லீவ் இல்லை, அவர் ஆஃபீஸ் போகணும். அதனால் குழிப்பணியாரமும் கொத்தமல்லி சட்னியும் அவருக்கு பேக் பண்ணி வச்சிட்டேன். உங்கள் ஊரில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போகும், நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்ட்டு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Next vlog Pongal celebration vlog வரும், கண்டிப்பாக அதுவும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா.